ஹாய் ஆல், நாங்கள் வந்து திருப்பதிக்கு கிளம்பிட்டோம். பாப்பாவை கூட்டிகிட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் திருப்பதி போகிறோம். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, லக்கேஜெலாம் எடுத்து வச்சாச்சு. வாங்க, டைம் ஆச்சு, சீக்கிரம் கிளம்பலாம். சஸ்மிதா பாய் பாய். நாங்கள் அங்கே போயிட்டு மீட் பண்ணுறோம். பாய் சொல்லு.
Bye.
Okay.
Okay, bye.
Bye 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 bye.
Bye sir.
Bye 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 bye. நாங்கள் பத்திரமா போயிட்டு வரணும்னு சாமிகிட்ட வேண்டிக்கிட்டோம். ஹாய் ஆல், நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி பஸ் ஸ்டாண்ட் ரீச் ஆகிட்டோம்.
ஏடுகொண்டலு பேருந்து நிலையம். ஏய் மிஸ்லா.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏர்லி மார்னிங் 5 ஓ கிளாக்குங்க. நாங்கள் இன்னும் சீக்கிரமாக தான் வரணும்னு நினச்சோம். பட் வந்து எங்களால் ரீச் ஆக முடியல. நாங்கள் 5 ஓ கிளாக் போல் ரீச் ஆகிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு இருக்க டென்ஷனே வந்து டிக்கெட் வாங்கணும் அப்படின்தாங்க. ஏன்னா மேலே போய் சாமி பக்கத்துக்கும் டிக்கெட் எடுக்கணும், அண்ட் then bus டிக்கெட்டும் எடுக்கணும். இன்றைக்கி வந்து ஏபியில் எலெக்ஷன் எப்படி போகும்னு தெரில. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து டிக்கெட் வாங்க வந்து கிளம்பிட்டோங்க. சீனிவாசா காம்ப்ளெக்ஸில் தான் டிக்கெட் தருவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ வந்து அங்கே போயிட்டு டிக்கெட் வாங்கணும். எங்கே இருக்குன்னு ஃபஸ்ட்டு விசாரிச்சுட்டு கிளம்பிட்டோங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன்னால் ஃப்ரீயாக இருந்தது. காலையில் எந்த கும்பலுமே இல்லாத மாதிரி இருந்தது. நாங்கள் நினச்சோம் சாமி பார்க்க போகும்போது ஜாலியாக பார்க்கலாம் சொல்லிட்டு. நாங்கள் பிளான் பண்ணது வந்து எலெக்ஷன் அன்றைக்கி போனால் வந்து கும்பல் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட்டில் தாங்க போனோம். ஏன்னா அப்படி தான் எல்லோரும் சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதாங்க சீனிவாசா காம்ப்ளெக்ஸ். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக இருந்தது. பார்க்கும்போது ஏதோ பில்டிங் மாதிரி நினச்சோம். பட் இதில் தான் டிக்கெட் வாங்கணும்னு அப்போ தான் தெரிஞ்சிச்சு. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா போனோடனே செக்யூரிட்டிகிட்ட வந்து கேட்டுட்டோம் எப்படி போகணும்னு சொல்லிட்டு. நாம் சரி நம்ம ஏர்லி மார்னிங்காக வந்திருக்கோம், நம்ம தான் ஃபஸ்ட்டு டிக்கெட் வாங்குகிறோம்னு நினச்சிட்டு உள்ளே போனோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிக்கெட் வாங்குறதுக்கு ஆதார் கார்டு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வச்சு தான் நம்மளை வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு ஃபேஸ் ஸ்கேன் பண்ணிட்டு டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ நாங்கள் வந்து டிக்கெட் வாங்க கிளம்பிட்டோம். இந்த டிக்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் வந்து ஃப்ரீ தரிசனத்துக்கான டிக்கெட்டுங்க. ஏன்னா நம்ம வந்து சடனாக தான் இந்த பிளான் பண்ணியிருந்தோம் திருப்பதி போகணும்னு சொல்லிட்டு.
இன்கேஸ் நீங்கள் வந்து பிஃபோராக பிளான் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் ரிசர்வ் பண்ணிக்கலாம். 300 ருபீஸ், 1000 ருபீஸ்ன்னு டிக்கெட் இருக்குது. நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கிளம்புனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாங்கள் சடனாக பண்ணனால இப்போ ஃப்ரீ தரிசனத்துக்கான டிக்கெட் தான் இங்கே எடுக்க போகிறோம். அந்த டிக்கெட் வந்து கீழே வந்து சீனிவாசா காம்ப்ளெக்ஸில் மட்டும் தான் கிடைக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து இங்கே நீங்கள் வாங்கலை அப்படின்னா நீங்கள் மேலே போயிட்டு அங்கே க்யூவில் நிற்கணும். நம்ம வந்து ஃபேமிலியோடு வந்திருக்கோனால அது வந்து ரிஸ்க் அப்படி சொல்லிட்டு கீழேயே வந்துட்டு எடுக்கலான்னு கிளம்பிட்டோம். நம்ம மட்டும் தான் வந்திருக்கோம்னு நினச்சிட்டு போனோங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இருந்தாங்க. ஆக்சுவலாக அப்போ நம்ம தான் லேட்டாக அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வந்துருச்சு. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம க்யூவில் வந்து நின்னாச்சுங்க. நம்ம டிக்கெட் வாங்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வித்தவுட் ஆதார் கார்டு நீங்கள் வந்து டிக்கெட்டை எடுக்க முடியாது. இந்த டிக்கெட்லேயே வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுவாங்க, நீங்கள் வந்து எந்த டைமில் வந்து டெம்பிள் வந்து அரைவ் ஆகணும் அப்படின்ட்டு. அதை தாண்டி போனீங்கன்னா உங்களை கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த டைமுக்குள்ளே நீங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போயிடணும். எங்களுக்கு எத்தனை மணிக்கு கிடைக்க போகுதுன்னு தெரில. எங்களுக்கு வந்து இன்றைக்கி கிடச்சிடணுன்னு தான் ஆக்சுவலாக ஆசை. என்ன பண்ணுறதுன்னு தெரில, பார்ப்போங்க. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிக்கெட் எடுத்தாச்சு. பட் ஆனால் 14th 5 தாங்க நம்ம வந்து பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கி நமக்கு டிக்கெட் கிடைக்கல. நெக்ஸ்ட் டே தான் வந்து, அதுவும் ஏர்லி மார்னிங் 3 o'clock தான் நமக்கு வந்து டிக்கெட் வந்து கிடச்சிருக்கு. சரி ஓகேங்க, பரவாயில்ல, எதாக இருந்தாலும் என்ன அப்படி சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நமக்கு தேவை வந்து சாமி பார்க்கணுங்க. அது வந்து ஒன் டே வந்து வெயிட் பண்ணி பார்த்தாலும் ஓகே தான். அதனால் நாங்கள் வந்து டிக்கெட் கிடச்சதில் சந்தோஷமாக கிளம்பிட்டோம். எப்படா சாமி பார்ப்போன்னு இருக்குது. எடுத்துகிட்டு இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஸ்டே பண்ணுற ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. நீங்கள் வந்து ஸ்டே பண்ணிக்கலாம், ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கூட கிளம்பலாம். பட் ஆனால் நாங்கள் இங்கே ரெஃப்ரெஷ் ஆகலைங்க. நிறைய பேர் இங்கே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து வெளியே இருந்து ரூம் எடுத்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கோம்.
Oh my God, Shasmita, where are you? Shasmita. Oh. ஏன்?
வா போலாமா? நான் போயிட்டு வரேன். நான் போயிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரூம் எடுத்தாச்சு. சஷ்மிதா குட்டியை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டோம். ஏன்னா அவங்கள ரெடி பண்ணாவே பாதி வேலை முடிஞ்ச மாதிரி. சஷ்மிதா குட்டியை ரூமை விட்டு வெளியே அனுப்பிட்டதுக்கப்புறம் தான் நம்ம ரெடி பண்ண முடியும். அல்லது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுதான் அவங்க பண்ணுற பெரிய விஷயம்.
ஏய், புது ட்ரெஸ் போட்டிருக்கடே பாப்பா, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ஆ, பிடிச்சிருக்கா? பாப்பா புது ட்ரெஸ் போட்டிருக்கா, நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ம், பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு சொல்லு. ஏ பாப்பா சொல்லிருச்சு. குட் கேர்ள், பாப்பா சொல்லிருச்சு பிடிச்சிருக்கு. சார் என்னாச்சு? கீழே வந்துச்சா? கீழே போட்டியா? ஏன்டா கீழே போட்ட? ம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம சாப்பிட்ணும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஏபியில் எலெக்ஷன்னால் ஒரு ஹோட்டல்ஸும் இல்லைங்க. நிறைய ஹோட்டல்ஸ் வந்து தேடி தேடி பார்த்துட்டு கடைசியாக ஒரு ஹோட்டலுக்கு வந்து நம்ம உட்காந்தாச்சு. சஷ்மிதா குட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே அடங்க. அங்கே இருக்கிற ஜூஸ் கடையை பார்த்துட்டு ஜூஸ் வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபைனலி வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுத்துட்டு தான் ஜூஸுன்னு சொன்னாங்க. 2 வாய் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த ஃப்ரிட்ஜை காட்டி அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. சஷ்மிதா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஒரு விஷயத்த வந்து அடம்பிடிச்சி கேட்டால் நம்ம வாங்கி தந்தே ஆகணுன்ற மாதிரி அழுவாங்க. அந்த கடையை பார்த்து அந்த ஜூஸ் பாட்டிலே கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஃபைனலி அதையும் வாங்கி கொடுத்தாச்சு. வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் தான் சாப்பிட ஆரம்பித்தாங்க. அப்புறம் எல்லோரும் வந்து சாப்பிட்டாச்சுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே பாருங்கள், அவள் எப்படி அடம் பிடிச்சி அந்த ஜூஸ் பாட்டிலை வாங்குறான்னு சொல்லிட்டு எங்களை எப்படியோ இழுத்துட்டு போயிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லிட்டு ரிட்டன் வரும்போது அதுக்கு ஒரு அடம் பண்ணாங்க. எங்களுக்கு அது புரியலை. ஜூஸ் தான் கேட்கலான்னு சொல்லிட்டு நான் ஜூஸ்ட்டே போய் நின்றுட்டு இருந்தேன். அவள் வந்து மறுபடியும் ஃப்ரிட்ஜை காட்ட ஆரம்பிச்சிட்டா. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஐஸ்கிரீம் தான் வேணும்னு சொல்லிட்டு ஃபைனலி அதையும் அழுது அடம் பிடிச்சி அவளே சாப்பிட்டா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பஸ்ஸுக்கு வந்து டிக்கெட் எடுக்கணுங்க. பஸ்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடல்ட்டுக்கு வந்து 90 ருபீஸ், சைல்டுக்கு வந்து 50 ருபீஸுங்க. நம்ம அப் அண்ட் டவுன் வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா மேலே போய் தனியாக வந்து வெயிட் பண்ணி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கேயே வந்து க்யூவில் பெருசாக இருந்ததுங்க. அதில் கஷ்டப்பட்டு தான் எடுத்தோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு அன்றைக்கி ரொம்ப ரேருங்க. ஒரு பஸ்ஸு 2 பஸ் தான் இருந்தது. அதனால் பாருங்கள் எப்படிலாம் வந்து ஏறி சீட் பிடிக்கிறாங்க அப்படின்ட்டு. அதை பார்த்தோன்னே நாங்கள் வந்து கம்முனாக போய் ஒரு ஓரமாக உட்காந்துட்டோங்க. பயங்கர கும்பல் அன்றைக்கி. அதனால் ஒரு 1 ஹவர் வந்து பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் டிக்கெட்டே எடுத்தோம். அதுக்கப்புறமே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் கும்பல் குறைஞ்சிரும், அதை பார்த்துக்கலாம் சொல்லிட்டு வெயிட் பண்ணோங்க. ஃபைனலி டிக்கெட் கிடச்சிருச்சு. பஸ்ஸில் ஏறியாச்சு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் சீட் தான் கிடச்சிது, அதுவே பெருசு. பஸ்ஸில் ஏறினோடனே கொஞ்சம் தூரத்தில் போனோடனே செக்கிங்கு, பேகு எல்லாமே நம்ம எல்லாத்தையுமே தரோவாக செக் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து வாட்ரு பாட்டில் வச்சுருந்தோம், பிளாஸ்டிக்கு சொல்லிட்டு அதையும் தூக்கி போட்டாங்க. ஏன்னா மேலே வந்து பொல்யூட் ஆயிரும் சொல்லிட்டு. ஜென்ட்ஸ் தனியாக லேடிஸ் தனியாக வந்து ஃபுல் ஸ்கேன் பண்ணுவாங்க. இன்கேஸ் வந்து ஏதாவது மொபைல்ஸ்லாம் இருந்தால் இங்கே விட்டுருவாங்க. மேலே டெம்பிள்ஸ் மட்டும் தான் மொபைல்ஸ் அலோடில். பேக்லாம் செக் பண்ணியாச்சு. நம்ம பேக் வந்து வெளியே வந்துருச்சுங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் மறக்காத பார்க்கறது பஸ் நம்பருங்க. எல்லா பஸ்ஸும் ஒரே மாதிரி இருக்கும். பஸ் நம்பரை மட்டும் மறக்காத இறங்கும் போது பார்த்துக்கோங்க. திருப்பி அப்போ தான் வந்து கரெக்டாக அதில் ஏற முடியும். இங்கே ஏறினோடனே நம்ம வந்து மேலே போக ஆரம்பித்தாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ளசண்ட்டான மூமெண்ட் ஸ்டார்டட். மேலே மலைக்கு பஸ்ஸு அப்படியே ஸ்லோவாக போக ஆரம்பிச்சிச்சு. நடுவிலலாம் கொஞ்சம் ஸ்பீடாகிடுச்சு. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மணி வந்து 2 மணிங்க, மதியம் தான் போனோம். ஆனால் வெயிலே தெரியல. ஏன்னா கிளைமேட் வந்து அவ்வளோ சில்னஸாக இருந்தது. எங்களுக்கு ஜன்னல் ஓரத்தில் சீட் கிடைக்கல. பஸ்ஸில் வந்த ஒரு எம்ப்ளாயி வந்து எங்களுக்கு நீங்கள் வேணால் உட்காந்துக்கிறீங்களான்னு கேட்டாங்க. எங்களை மாற்றி விட்டாங்க. நாங்கள் வந்து ஜன்னல் சைடில் உட்காந்து அந்த வியூலாம் என்ஜாய் பண்ணோம். நாங்கள் ரெகுலராக தான் போகிறோம், நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சீட் கொடுத்தாங்க. அவங்களோட கைண்ட் ஹார்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். இந்த டெம்பிளோட எப்படி எம்ப்ளாயிசஸ்லாம் எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுவாங்க, ஒர்க்கிங் ஹவர்ஸஸ் எல்லாமே கொஞ்சம் தெரிஞ்சு கேட்டுக்கிட்டோம். அவங்க தான் சொன்னாங்க, நீங்கள் வந்து டிக்கெட் கொடுத்த டைமுக்கு போகணும்னு அவசியம் இல்லை, பிஃபோராக கூட நீங்கள் கோயிலுக்கு போகலாம். இன்கேஸ் வந்து கும்பல் இல்லைன்னா நீங்கள் சாமி பார்த்தலாம்னு சொன்னாங்க. அவங்க கொடுத்த ஐடியா கொஞ்சம் ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதனால் அப்படியா சொல்லிட்டு நாங்கள் ஆக்சுவலாக என்ன நினச்சிருந்தோம், நாளைக்கு தான் சொன்னோன்னே நைட்டு போயிட்டு ஸ்டே பண்ணிவிட்டு விடிகாலம் 1 o'clock ஏஞ்சி குளிச்சுட்டு கிளம்பலான்னு தான் நினச்சிருந்தோம். அவங்க சொன்னதுக்கு அப்புறம் கேட்டோடனே சரி அப்போ நம்ம இன்றைக்கே வந்து சாமி பார்க்கலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மலை ஏறும்போது ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துட்டையும் வந்து சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் அனிமல்ஸஸ்லாம் வரும். என்னென்ன அனிமல்ஸ் இந்த ஏரியாவில் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சேஃப்டிக்காக வந்து போர்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து டியர்ஸ் இருக்கும், இந்த இடத்துல வந்து பீகாக்ஸ் அந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் இருக்கும் அப்படி சொல்லிட்டு நிறையா என்னென்ன பேர்ட்ஸ் வந்து அந்த இந்த ஸ்பெஷலாக அங்கே இருக்குமோ அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. எலிஃபெண்ட் ஜோன், டைகர் ஜோன்லாம் இருந்தது. அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லான ஜோன் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அந்த ஜோன் வந்தாவே ஈகராக வெயிட் பண்ணுவோம், ஏதாவது நம்ம பார்த்துட மாட்டோமா அப்படி சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் எதுவுமே பார்க்கலங்க, நேச்சர்ஸ் மட்டும் தான் பார்க்க முடிஞ்சது. ஜாலியாக ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துட்டு பார்த்துட்டு கிளம்பிட்டே இருந்தோம்.
ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருமலை ரீச் ஆகிட்டோம். நாம் ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா 1 o'clock. But ஆனால் 1 o'clock மாதிரியே தெரியலங்க. செம்ம சூப்பர் கிளைமேட். மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா பார்க்ஸ் இந்த மாதிரிலாம் சூப்பராக இருந்தது. நல்லா பக்காவாக மெயின்டைன் பண்ணாங்க. திருமலை is welcome அஸ்ன்னு சொல்லிட்டு போர்டெலாம் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். இனி நம்ம 2 days இங்கே தான் இருக்க போகிறோம். So happy to feel. சஷ்மிதாக்கு வந்து இந்த ஃபீல் பார்த்தோன்னே கத்த ஆரம்பிச்சிட்டா. சைடில் ஃபுல்லாக மரம், ஆனால் ஒரு குப்பை கூட இல்லைங்க. ரொம்ப சூப்பர்பாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷம். நான் நிறைய தடவை வந்திருக்கேன், ஆனால் பாப்புக்குட்டிக்கு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா அவளை வந்து சின்ன வயசுலேருந்து தூக்கிட்டு வரணும்னு ஆசை. அப்போ ரொம்ப குட்டி பாப்பாவாக இருந்தா. ஏன்னா வெயிட்டிங்லாம் ரொம்ப நேரம் பண்ண முடியாது சொல்லிட்டு இப்போவும் எங்களுக்கு வந்து அவளை வச்சுட்டு வர்றது கொஞ்சம் பயந்தான். அடம் ஜாஸ்தியாக பண்ணுவாள். இருந்தாலும் போகணும்னு சொல்லிட்டு பிளான் ரொம்ப நாளாக பண்ணணும். அதை தவிர எல்லா கோயிலுக்குமே நம்மளால் போக முடிஞ்சது. இப்போ தான் வந்து காட் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க பாப்பாவை வந்து கூட்டிகிட்டு வரத்துக்கு. ஸோ வந்து ஃபைனலி வந்தாச்சு. நம்ம வந்து எப்படி வந்து ரூம் போகிறோம், நெக்ஸ்ட்டு கோயிலுக்கு எப்படி போகிறோன்றத நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். மறக்காத வந்து கண்டினியூ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்னங்க, ரூம் சர்ச்சிங் தான். ஸோ வாங்க ரூம் சர்ச் பண்ணலாம். Stay tuned with Shasmithasree life journey. Next video part 2வில் வந்து நம்ம கோயிலுக்கு போன வீடியோ பார்க்கலாங்க. Don't miss it. Stay healthy. மறக்காத வந்து லைஃப் ஜேர்னியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.